வணக்கம், என் பேர் கார்த்திகா, ALP astrologer, சென்னையிலேருந்து பேசுகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த டாக்டர் சி Pothuvudaimoorthy ஐயாவிற்கு என் முதல் வணக்கம். எதுக்காக ALP astrology ஒரு 20 டேஸில் நம்மளால் படிக்க முடியும், இது சாத்தியமா, 2 to 3 வீக்ஸ்க்குள்ளே ஈஸியாக படிக்க முடியும் அப்படின்னு ஒரு கரிக்குலம் வச்சுருக்கோம். இதுக்கு மெயின் காரணம் டாக்டர் சி Podhuvudaimoorthy ஐயா அவங்க கண்டுபிடிச்ச ALP லக்னம், அதாவது வளரும் லக்னம். நம்ம பிறக்கும்போது ஒரு லக்னம், அதே நம்ம வளர வளர நம்ம லக்னமும் மாறும். அப்போது ஒவ்வொரு கிரகமும் வந்து உச்சமாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, பகை வீட்டில் இருக்கா, இல்லை சமமாக இருக்கா, லக்னாதிபதிக்கு பகையா, அதே மாதிரி நட்சத்திர சாரம் என்ன வாங்கியிருக்கு, இது எதுவுமே நமக்கு வந்து பார்த்து நம்மளை குழப்பிக்கணும்னு அவசியமே இல்லை. நமக்கு தெரிய வேண்டியதெல்லாம் 9 பிளானட்ஸ், 9 நவகிரகம் அண்ட் 12 ராசி கட்டம். லக்னம் வளர வளர நம்ம எந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். பிறக்கும்போது நம்ம லக்னம் ஒன்று. பேரண்ட்ஸ் பொதுவாக என்ன கேட்பாங்க, என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படின்னு. அப்போது அந்த குழந்தைய பற்றி தான் வரும். 10 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா ரெண்டாம் பாவகத்து கேள்வி அவங்களுக்கு வருமானங்கிறத விட ஃபஸ்ட்டு வந்து எப்படி படிப்பாங்கிறது தான் வரும். அதே இது 20 வயசுக்கு மேலே வரும்போது அதே குழந்தைக்கு என்ன கேள்வியாக வரும், வருமானம் எப்படி, நல்ல குடும்பம் அமையுமா. அதே கொஞ்சம் வயசாகும்போது நமக்கு வந்து 20 வயசுக்கு மேலே வருமானம் வந்துருச்சு, ஃபேமிலி நல்லா ரன் பண்ணுறோம். இதே ஒரு 50-60 வயசுக்கு மேலே போகும்போது வருமானத்தை விட என் குடும்பம் என் கூட இருக்குமா அப்படிங்கிறதான் பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு லக்னம் மாறும்போதும் அந்த வயதுக்கேற்ப கேள்வி தான் நமக்கு வரும். இதுதான் வந்து வயசுக்கேற்ப வார்த்தைகளை ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இப்போ ஒரு 5ஆம் பாவகம் எடுத்துக்கிறோம். 5ஆம் பாவகம்னு எடுத்துக்கும் போது ஒன்று ஒரு 20 வயசுக்கு மேலே எடுக்கிறாங்க அப்படின்னா அது காதல்னு வரும். அதே இது 40-50 வயசுக்கிட்ட வரும்போது குழந்தைங்கன்னு வரும். அதே 60 வயசுக்கு மேலே போகும்போது திருப்பி நான் பூர்வீகத்தில் வந்து இருப்பேனான்னு வரும். ஸோ வயசுக்கேற்ற மாதிரி அந்த பாவகத்தோட கேள்வியை மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வரும். இதுதான் ஏஎல்பியோட ப்ளஸ். அந்த நேரத்துக்கு, அந்த லக்னத்துக்கு, அந்த பாவகத்துக்கு என்ன நமக்கு வந்து பலன் கிடைக்குமோ அதை ஈஸியாக எடுக்க முடியும். இதுக்கு ஏஎல்பிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது படிக்கணுமா, தெரிஞ்சிருக்கணுமா, அவசியம் இல்லை. ஏன்னா ஆரம்பிக்கிறதே நம்ம வந்து ஒவ்வொரு பிளானட்டோட காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத பேஸ்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். உங்களுக்கு கேட்குற ஒரே ஒரு இது, நிறைய ஈவெண்ட்ஸ் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஈவெண்ட்ஸுக்கு பதில் உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னா இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு உங்களால் பலன் எடுக்க முடியும். நான் பாரம்பரியம் படிச்சிருக்கேன், மற்றது படிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஏஎல்பிக்குள்ளே வரும்போது இது வந்து உங்களுக்கு வேற ஒரு பரிமாணத்தில் பார்ப்பீங்க. எவ்வளோ ஒரு அழகாக இப்போ படிப்புக்குன்னு எடுத்தோம்னா 2, 4, 5 நம்ம வேறு வேறு பாவகத்தை வந்து பார்க்கணும் பாரம்பரியத்தில். பட் ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2ஆம் பாவகம் மட்டும் பார்த்தா போதும். இதுதான் டாக்டர் சி Podhuvudaimoorthy ஐயா நமக்கு கொடுத்துருக்குது. இது உங்களாலையும் ஈஸியாக படிக்க முடியும். வாங்க படிங்க.